நெல்லிக்காய் பொறுத்திட்டு வந்துட்டேன். இதை அலாசி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக அலாசி எடுத்துக்கணும். சுத்தமாக அலாசி எடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். அடுப்பு மேலே வைக்கணும் சட்டி. ஒரு அரை சொம்பு தண்ணி. ஒரு டம்ளர்.
ஒரு கொஞ்ச நேரம் வந்தால் போதும். ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதும். மூடி வச்சுட்டேன். அடுப்பத்தை வச்சு 5 நிமிஷம் வந்தால் போதும். வா, நான் பார்க்குறேன். வா, இதுக்கு மேலே வணக்கவும் இல்லை. வா, இறக்கி வைக்கிறேன். 5 நிமிஷம் வெந்தால் போதும். தண்ணி வடிச்சுக்கலாம். மிளகாய் வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் 15 மிளகாய். இதா அதாவது தனித்தனியாக வறுத்துக்கணும். வறுபட்டு போச்சு. இதான் எடுத்து கொட்டுறேன். ஒரு கூணு எள்ளு. இதா இதா பொரிஞ்சு எடுத்து கொட்டிடணும். இதா வறுபட்டு போச்சு. இதா ஒரு கூணு சோம்பு. இதா கொட்டுறேன். இதா இதா இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதா சீரகம். இதான் ஒரு கூணு. இதா இதா வறுபட்டு போச்சு. இதான் கொட்டுறேன். இதா வெந்தயம் ஒரு கூணு. வெந்தயம் பொரிஞ்சு போச்சு. இதான் கொட்டுறேன். இதா மிளகு அரை கூணு. அப்படியே லேசாக வறுத்தா போதும். இதா உப்பு வந்து 4 கூணு. பொரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி பொரிஞ்சு மறுபடியும் எடுத்து கட்டணும். ஓமம் ஒரு கூணு. இதா கொட்டுறேன். இந்த அளவுக்கு தான் வறுக்கணும். மணக்குது பாரு. இந்த மாதிரி தான் வறுக்கணும். செக்கில் கொட்டுறேன். கொட்டிக்கலாம், பொடி பண்ணிக்கலாம். பொடி வந்து நல்லா நெவு நெவுன்னு பொடி பண்ணிக்கணும். ஒரு 2 கூணு போட்டுக்கலாம். 2 கூணு உப்பு. 2 கூணு உப்பு போட்டுக்கிறேன். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம், சரியா போயிடும். 2 கூணு போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு கூணு போடுறேன். போட்டு இடிச்சுக்கலாம்.
மஞ்சு போச்சு. இதை வலிச்சு எடுத்துக்கலாம், வலிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நெவு நெவுன்னு மைய வேணும். இப்படி நெவு நெவுன்னு பொடி பண்ணிக்கணும். காயும் வேவிச்சாச்சு, பொடியும் பண்ணிவிட்டேன். நான் சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். எண்ணெய் வந்து 200 மில்லி, கடுகு 2 கூணு. இடிச்சு வச்ச பொடி கொட்டுறேன். வா, நல்லா பிரிஞ்சு ஓடுந்தண்ணி எரிய வேணும். கடைசியாக பெருங்காயத்தூள் அரை கூணு தான். எண்ணெய் பிரிஞ்சு ஓடிடுச்சு. தான் வெல்லம் கொட்டி போடலாம். மேலே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு ஓடி போச்சு. இதுக்கு மேலே வெல்லத்தை நுணுக்கி போட வேணும். வெல்லத்தை கொட்டுறேன். வா, ஊறுகாய் ரெடி. இதை இறக்கி வைக்கிறேன். ஊறுகாய் ரெடி, வாங்க சாப்பிடலாம். வா, நான் கஞ்சி கரைச்சி குடிக்கிறேன். வாங்க, நீங்களும் கஞ்சி குடிக்கலாம். இந்த ஊறுகாயை 3 மாதத்துக்கு வச்சுருந்தாலும் கெடாது, அப்படியே இருக்கும். சீசாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. 3 மாதத்துக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நான் சாப்பிட்டு காட்டுறேன். ஒரு ஊறுகாய் போட்டால் அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. இந்த தயிர் கஞ்சிக்கு நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது.